Tamil stories all in one சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். இடம் கோபிநத்தம் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்கள். காலம் வீரப்பனின் அதிகாரம் உச்சத்தில் இருந்த நாட்கள். கோபிநத்தம் கிராமத்தைச் சுற்றி ஒரு நிசப்தம் நிலவியது. அது பயத்தின் நிசப்தம். ஒருவேளை போலீஸ் திடீரென சோதனையிட வரலாம் அல்லது வீரப்பனே இரவில் வந்து யாரையாவது கடத்திச் செல்லலாம். இரவு 9 மணி. சன்னமான சலசலப்புடன் வீரப்பனும் சேகரும் இருளில் இருந்து வெளிப்பட்டனர். அவர்கள் கையில் துப்பாக்கிக்கு பதிலாக அரிசி மூட்டைகள் இருந்தன. அவர்கள் கிராமத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள ஒரு குடிசையின் கதவை தட்டினர். உள்ளே இருந்த மூதாட்டி ஒருவர் கதவை திறந்தார். வீரப்பனை பார்த்ததும் அவரது கண்கள் விரிந்தன. பயம் கலந்த மதிப்புடன், வாங்க தம்பி, எப்போ வந்தீங்க என்றார். வீரப்பன் சிரித்தான். உன் வீட்டு பிள்ளை வந்துருக்கேன் பாட்டி. இந்தா, இந்த அரிசியை வச்சுக்கோ. குழந்தைக பசியோட இருக்க கூடாது. வீரப்பன் சுமார் 10 அரிசி மூட்டைகளையும் சில போர்வைகளையும் அந்த மூதாட்டியிடம் கொடுத்தான். கடவுள் உங்களை காப்பாத்துவாரு தம்பி, மூதாட்டி ஆசீர்வதித்தார். வீரப்பனின் ஒரு முகம் இதுதான். உள்ளூர் மக்களை பொறுத்தவரை அவன் ஒரு ராபின்ஹூட். அரசாங்கம் கண்டுகொள்ளாத இந்த ஏழை குடும்பங்களுக்கு அவன் உணவு கொடுத்தான், மகள்களுக்கு திருமணம் செய்து வைத்தான், சிறிய மருத்துவச் செலவுகளுக்கு பணம் கொடுத்தான். அதனால் தான் இவ்வளவு ஆண்டுகளாக இவனை காட்டிக் கொடுக்க யாருக்கும் மனம் வரவில்லை. ஆனால் அவனது மறுபக்கம் மிகவும் கொடூரமானது. அதே நேரத்தில் கிராமத்தின் மேற்கு மூலையில் ஒரு ஆழமான பள்ளம். அங்கே ஒருவன் கயிற்றால் கட்டப்பட்டு கிடந்தான். அவன் பெயர் முனுசாமி. வனத்துறையினருக்கு வீரப்பனின் ரகசியங்கள் சிலவற்றை சொல்லிக் கொடுத்தவன். சேகர் முனுசாமியின் வாயில் இருந்த துணியை எடுத்தான். முனுசாமி அழுதான். என்னை விட்டுடுங்க சேகர், நான் இனிமேல் மாட்டேன், சத்தியமா மாட்டேன். சேகர் வீரப்பனிடம் பேசினான். தலைவரே, அவன் நம்ம ஆளுதான், ஒரு வார்த்தை மன்னிச்சிடலாமே. வீரப்பனின் முகம் கல்லாக இருந்தது. அவனது கண்களில் இரத்தம் தேங்கியது போலிருந்தது. மன்னிப்பா சேகர்? துரோகம். இது ஒரு போதும் மன்னிக்க முடியாத விஷயம். ஒருவன் நம்ம கூட்டத்துல இருக்கான். அவன் போலீஸ்காரனுக்கு ஒரு தகவல் சொன்னாலும் அது 1000 யானையோட உசுருக்குச் சமம். முனுசாமி வீரப்பனை பார்த்து கெஞ்சினான். நான் பணத்துக்காகத்தான் பண்ணினேன், எனக்கு வேற வழியில்லை. வீரப்பன் அருகில் இருந்த பாறையின் மீது அமர்ந்தான். அவனது முறுக்கிய மீசை கோபத்தில் துடித்தது. பணமா? இந்த காட்டுல பணத்தை விட மதிப்பு துரோகம்தான். என் சாம்ராஜ்யத்தோட முதல் விதி விசுவாசம். நீ என் விதிய உடைச்சிட்ட. வீரப்பன் துப்பாக்கியை எடுக்கவில்லை. அவன் ஒரு கூர்மையான வில்லையும் அம்பையும் எடுத்தான். பழங்கால வேட்டைக்காரனைப் போல. சேகர், காட்டுல துரோகிக்கு துப்பாக்கி குண்டு செலவு பண்ண கூடாது.
அவனோட மரணம் எல்லாருக்கும் ஒரு பாடமா இருக்கணும். வீரப்பன் வில்லில் அம்பைச் செருகினான். அவனது குறி தவறியதே இல்லை. முனுசாமி அலறினான். அவன் கண்களில் மரண பயம் தெரிந்தது. ஸ்வீங்! அந்த அம்பு காற்றின் வேகத்தில் பாய்ந்து முனுசாமியின் உடலில் மிக முக்கிய புள்ளியை துளைத்தது. முனுசாமி ஒரு மரண ஓலத்துடன் துடிதுடித்து அடங்கினான். வீரப்பன் அம்பை எடுத்து தரையில் நட்டு வைத்தான். இந்த அம்பு இந்த கிராமத்துல இருக்கிற எல்லா துரோகிகளுக்கும் ஒரு பாடம். வீரப்பனை நம்புனா சோறு கிடைக்கும், காட்டிக் கொடுத்தா சாவு கிடைக்கும். சேகர் பயத்தில் நடுங்கினான். வீரப்பன் ஏழைகளுக்கு பாதுகாவலனாகவும் துரோகிகளுக்கு கொடூரமான நீதிபதியாகவும் இருந்த இந்த இரட்டை பண்புதான் அவன் 30 ஆண்டுகள் சட்டத்தின் கைகளில் சிக்காமல் இருக்க காரணமாக இருந்தது. அந்த இரவில் வீரப்பனின் இரட்டை முகத்தை கண்ட கிராம மக்கள் அவனை கடவுள் போல போற்றவும் அதே சமயம் ஒரு யமனைப் போல அஞ்சவும் தொடங்கினர். இடம் தமிழ்நாடு கர்நாடகா எல்லை காடுகள் கூட்டு அதிரடி முகாம். காலம் வீரப்பனின் செல்வாக்கு உச்சத்தில் இருந்த காலம். தர்மபுரிக்கும் மைசூருக்கும் இடைப்பட்ட அடர்ந்த வனப்பகுதியில் மிகப்பெரிய தற்காலிக முகாம் ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. சுற்றிலும் கவச வாகனங்கள், இராணுவ உடையில் அதிகாரிகள் மற்றும் துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் சுமார் 200 பேருக்கு மேல் குவிந்திருந்தனர். அவர்களை வழிநடத்தியவர் கர்நாடக போலீஸ் அதிகாரி குரங்கசாமி மற்றும் தமிழ்நாட்டின் வன அதிகாரி ரங்கநாதன். இருவருக்கும் வீரப்பன் ஒரு தனிப்பட்ட சவாலாக இருந்தான். குரங்கசாமி சார், நீங்க கர்நாடக பக்கம் காட்டைச் சல்லடை போடுங்க. நான் தமிழ்நாட்டு பக்கம் உள்ள வளைவுகளை மூடுறேன். ரங்கநாதன் வரைபடத்தின் மீது சிகரெட்டை அணைத்தார். குரங்கசாமி தன் முறுக்கிய மீசையை தடவினார். இந்த முறை அவன் தப்பவே முடியாது ரங்கநாதன். நம்ம கிட்ட செல்லுலார் ரேடியேஷன் டிராக்கிங் சிஸ்டம் இருக்கு. வீரப்பன் யாராவது கிராமத்துக்காரங்க கிட்ட போன் பண்ணினா அவன் எங்க இருக்கான்னு துல்லியமா தெரிஞ்சிடும். நம்ம திட்டம் ஆபரேஷன் ஒயிட் ஹார்ஸ், வெள்ளை குதிரை வேட்டை. அவனை உயிரோட பிடிக்கணும். உயிரோடவா? அது நடக்காது சார். அவன் சுடுறதுக்கு முன்னாடி சரண்டர் ஆக மாட்டான், ரங்கநாதன் உருமினார். திடீரென முகாமின் ரேடியோ கத்தியது. கோட் 88, கோட் 88. வீரப்பன் தற்போது கோபிநத்தம் வனத்தின் 14A பகுதிக்கு அருகில். ரேடியேஷன் சிக்னல் கிடைத்தது. ரங்கநாதனும் குரங்கசாமியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். திட்டம் வெற்றிகரமாக ஆரம்பித்தது. எல்லாரும் கிளம்புங்க, டிராக்கிங் யூனிட்டோடவே போங்க, அவனை வளைக்கணும், குரங்கசாமி கர்ச்சித்தார். இரு மாநில போலீஸ் படைகளும் ராக்கெட் வேகத்தில் ஜீப்களிலும் கவச வாகனங்களிலும் 14A பகுதியை நோக்கி பாய்ந்தன.
வீரப்பன் கோபிநத்தத்திற்கு அருகில் இருந்தான். அவன் வனத்திற்குள் ஒரு பாறை மீதமர்ந்து வானத்தை பார்த்துக் கொண்டிருந்தான். அவனது கையில் ஒரு ரகசிய ரேடியோ டிரான்ஸ்மிட்டர் இருந்தது. சேகர், அவங்க வர்றாங்க, வேகம் அதிகமா இருக்கு. சுமார் 200 பேர், வீரப்பன் அமைதியாகச் சொன்னான். உனக்கு எப்படி தெரியும் தலைவரே? சேகர் பதறினான். நம்ம ரேஷன் பொருட்களை கொண்டு வந்த குப்பன் போலீஸ்காரனுக்கு போன் பேசினதை நான் ஒட்டு கேட்டேன். அவன் மொபைல் சிக்னலைத்தான் இவங்க டிராக்கிங் சிஸ்டம்ல பிடிச்சிருக்காங்க. வீரப்பன் சிரித்தான். நான் போன் பேசவே மாட்டேன். நான் இந்த காட்டுல சத்தம் மட்டும் தான் கொடுப்பேன். வீரப்பன் அவனது கூட்டாளிகளை பார்த்தான். வேகமா ஓடுங்க. நம்ம இலக்கு மேட்டூர் அணை பகுதி. அங்க போயிட்டா நம்மள பிடிக்க முடியாது. வீரப்பன் பட்டாளம் அடர்ந்த காட்டுக்குள் இறங்கியது. வீரப்பன் முன்னால் செல்ல மற்றவர்கள் அவனை பின்தொடர்ந்தனர். போலீஸ் குழு 14A பகுதியை அடைந்தது. ஆனால் அங்கே வீரப்பன் இல்லை. ரேடியேஷன் சிக்னலும் திடீரென காணாமல் போனது. என்ன ஆச்சு? சிக்னல் எங்கே போச்சு? குரங்கசாமி ஆவேசமாக கத்தினார். சார், வீரப்பன் போன் பண்ணல. அவன் அந்த போனை ஒரு ஆடு மேய்க்கிறவன் கிட்ட கொடுத்துட்டான். அந்த ஆடு மேய்க்கிறவன் இப்போ 14Aல இருக்கான், ஒரு டெக்னாலஜி அதிகாரி நடுங்கிக் கொண்டே சொன்னார். குரங்கசாமி கோபத்தில் தன் தொப்பியை தூக்கி எறிந்தார். அவன் டெக்னாலஜியை கூட தனக்கு சாதகமா பயன்படுத்துறான். அதே நேரம் மேட்டூர் அணைக்கு போகும் வழியில் ஒரு பெரிய குகை. உள்ளே வீரப்பனின் பட்டாளம் இளைப்பாறிக் கொண்டிருந்தது. வீரப்பன் தன் இடுப்பில் இருந்த தண்ணீர் குடுவையை எடுத்து தண்ணீர் குடித்தான். அதில் தண்ணீர் இல்லை, மண்ணெண்ணெய் இருந்தது. சேகர் அதிர்ச்சியுடன் கேட்டான், என்ன தலைவரே, மண்ணெண்ணெயை குடிக்கிறீங்க? குடிக்கல சேகர். போலீஸ் நம்மள நெருங்கும் போது இந்த மண்ணெண்ணெயை காட்டுல தெளிப்பேன். அவங்க வர வழியில சின்ன தீயை வெச்சா போதும், காடு எரியும். அவங்க நம்மள தேடி வர முடியாது. வீரப்பன் கண்களில் ஒருவித குரூரம் தெரிந்தது. சினிமாவில் வருவது போல போலீஸ் ஒரு பக்கம் ஜீப்பில் வேட்டையாட வீரப்பன் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருந்தான். ஆனால் வீரப்பனின் வேட்டை திறன் காவல்துறையை விட எப்போதும் ஒரு படி மேலே இருந்தது. ஆபரேஷன் ஒயிட் ஹார்ஸ் தோல்வியை தழுவியது. அரசாங்கத்தின் பணம், உழைப்பு எல்லாமே வீண். காட்டுக்குள் வீரப்பன் தனது கூட்டாளிகளை பார்த்து கத்தினான், இந்த காட்டுக்கு ராஜா நான் மட்டும் தான். இந்த அரத பழைய காட்டுல புதிய டெக்னாலஜி நம்மள ஒன்னும் பண்ணாது. இடம் பெங்களூர் ரகசிய காவல் தலைமையகம். காலம் 1990களின் தொடக்கம். அந்த கூட்டம் அனல் பறந்தது. தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவின் உள்துறை அமைச்சர்கள், காவல்துறை தலைமை அதிகாரிகள் என அனைவரும் உறைந்த முகத்துடன் அமர்ந்திருந்தனர். செய்தி ஒன்றுதான், சந்திரன் படுகொலை மற்றும் ஒயிட் ஹார்ஸ் வேட்டையின் படுதோல்வி.
வீரப்பன் ஒருத்தன் ரெண்டு மாநிலத்தோட நிர்வாகத்தையே கேள்விக்குறியாக்கிட்டான். இனியும் பொறுக்க முடியாது, கர்நாடக உள்துறை அமைச்சர் உருமினார். நமக்கு ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் STF வேணும். இராணுவ தரம் வாய்ந்த, எந்த அரசியல் குறுக்கீடும் இல்லாத ஒரு குழு, தமிழ்நாடு DGP வலியுறுத்தினார். அந்த கூட்டத்தில் அமைதியாக பின்னால் அமர்ந்திருந்த ஒரு போலீஸ் அதிகாரி எழுந்தார். அவரது பெயர் விஜயகுமார். முகம் பளிச்சென்று, ஆனால் கண்களில் இரும்பின் உறுதி தெரிந்தது. இவர் ஒரு இளம் IPS அதிகாரி. சார், STF அமைக்கலாம். ஆனா வீரப்பனை பிடிக்க நவீன துப்பாக்கிகள் மட்டும் போதாது. நமக்கு தேவை உளவியல் ரீதியான உளவு. அனைவரும் விஜயகுமாரை நோக்கினர். வீரப்பனோட பலம் காடு இல்லை, அவனோட பலம் தகவல். அந்த 200 கிராமத்து மக்கள். அவனை பிடிக்கணும்னா அவன் எங்க போறான்னு நமக்கு தெரியணும். அன்றைய இரவே முடிவெடுக்கப்பட்டது. வீரப்பனை பிடிக்க விஜயகுமாரை உள்ளடக்கிய சிறப்பு அதிரடி படை STF என்ற ரகசிய அமைப்பு உருவாக்கப்பட்டது. விஜயகுமார் நேரடியாக சத்தியமங்கலத்தின் காட்டு எல்லைக்குள் நுழைந்தார். அவர் முதலில் தேடியது வீரப்பனின் கால் தடயங்களை அல்ல. வீரப்பனால் பயன்பெற்ற கிராமத்து மக்கள் அவன் மீது கொண்ட விசுவாசத்தின் ரகசிய தடங்களை. அவர் சந்தித்த முதல் நபர் கோபிநத்தத்தின் முதியவர் கருப்பன். விஜயகுமார் அமைதியாக கருப்பனின் குடிசை முன் அமர்ந்தார். வீரப்பனை நீங்க பார்த்திருக்கீங்களா தாத்தா? பார்த்திருக்கேன் சாமி. அவன் எங்களுக்கு சோறு போடுறான். போலீஸ் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கு? கருப்பன் மெளனமாக இருந்தார். விஜயகுமார் தன் சட்டை பையில் இருந்து ஒரு சிறிய ரேடியோ செட்டை எடுத்தார். அது சாதாரண ரேடியோ அல்ல. அது செயற்கைக்கோள் உதவியுடன் தொடர்புகளை கேட்கும் திறன் கொண்டது. தாத்தா, வீரப்பன் உங்களுக்கு பணம் கொடுக்கலாம். ஆனா உங்களை காட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சிருக்கான். உங்க பிள்ளைகள் படிக்க கூட ஊருக்குள்ளே போக முடியல. விஜயகுமார் மெதுவாக பேசினார். அவன் ஒரு கொள்ளைக்காரன். அவனால இந்த கிராமத்தோட எதிர்காலமே நாசமாக போகுது. விஜயகுமார் வீரப்பன் தந்த வேட்டையில் கொன்ற குட்டி யானையின் புகைப்படத்தை கருப்பனிடம் காட்டினார். அவனுக்கு பாவம் தெரியுமா தாத்தா? தன் குழந்தையை கொல்லும்போதும் அவன் கண்கள்ல இரக்கமே இல்லைன்னு சொல்றாங்க. கருப்பன் கண்களில் இருந்த பயம் மெல்ல விலகி ஒருவித குற்ற உணர்ச்சி வந்தது. சாமி, நான் ஒன்னு சொல்றேன். ஆனா சத்தியமா நீங்க என்னை காட்டிக் கொடுக்க கூடாது. கருப்பன் முனகினார். கருப்பன் சொன்னார், வீரப்பன் காட்டோட மேற்கு மூலையில ஒரு ரகசிய இடத்துல குருகுலம் வச்சிருக்கான். அவனோட கூட்டாளிகளுக்கு அங்கதான் வேட்டையாட பயிற்சி கொடுக்கிறான். அந்த இடம் ஒரு பாழடைந்த சிவன் கோயில் பக்கத்துல இருக்கு. இந்த தகவல் விஜயகுமாரின் மூளையில் மின்சாரம் பாய்ச்சியது போல இருந்தது.
இதுவே வீரப்பனை பிடிக்கக் கிடைத்த ஒரே ஒரு தடம். விஜயகுமார் முகாமிற்கு திரும்பினார். அவர் தனது குழுவினரை அழைத்தார். நம்ம இலக்கு குருகுலம். ஆனா அவன் அங்கே இருப்பான் என்று நம்ப முடியாது. அவன் வேட்டையாடுற இடங்களைச் சுத்தி ரகசியமாக ஆட்களை நிறுத்துங்க. அவன் எப்போ உணவுக்காகவோ துப்பாக்கிக்காகவோ வெளியே வர்றான்னு துல்லியமா தெரிஞ்சுக்கணும். விஜயகுமார் தன் எதிரி வீரப்பனை பற்றி புரிந்து கொண்டிருந்தார். வீரப்பன் ஒரு மிருகம். மிருகம் எங்கே வேட்டையாடும், எங்கே பதுங்கும் என்று தெரிந்து கொண்டால் போதும். அந்த இரவு STF படைகள் கண்ணுக்கு தெரியாத நிழல்களாக காட்டுக்குள் ஊடுருவத் தொடங்கின. அவர்கள் துப்பாக்கிகளுடன் காத்திருந்தனர். வீரப்பனை தேடும் வேட்டை இப்போது முடிவுக்கு வந்திருந்தது. இத்தனை நாள் ஓடியவன் இனிமேல் ஓட முடியாது. வேட்டைக்கான ஆரம்ப மணி ஒலித்தது. இடம் பாளாறு வனப்பகுதி, தமிழ்நாடு கர்நாடகா எல்லை. காலம் STF அமைக்கப்பட்ட சில மாதங்களுக்கு பிறகு. பாழடைந்த சிவன் கோவிலுக்கு அருகே அமைந்திருந்த குருகுலத்தை விஜயகுமாரின் STF குழு சல்லடை போட்டது. ஆனால் அங்கே வீரப்பன் இல்லை. இருந்தவை தந்தங்களை கடத்தியதற்கான தடயங்களும் அவனது கூட்டாளிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்ட ஆயுதங்களின் துண்டுகளும் மட்டுமே. வீரப்பன் அங்கிருந்து தப்பிவிட்டான். விஜயகுமாருக்கு கோபம் வரவில்லை. நிதானம் இருந்தது. அவன் இங்கே இல்லைனா வேற எங்க இருப்பான்? எங்க அவனுக்கு பயம் அதிகமா இருக்கோ அங்கதான் இருப்பான். அப்போது ரேடியோவில் ஒரு அதிர்ச்சி தகவல் வந்தது. வீரப்பனின் நெருங்கிய கூட்டாளி ஒருவன் சில வாரங்களுக்கு முன் போலீசால் பிடிபட்டு இப்போது பாளாறு காவல் நிலையத்துக்கு மாற்றப்பட்டுள்ளான். அதுதான் அவனோட பலவீனம், விஜயகுமார் சொன்னார். தன் கூட்டாளிகளை அவன் ஒருபோதும் கைவிட மாட்டான். நிச்சயம் பாளாறு பக்கம் வருவான். ஆனா அவனை கைது செய்ய முடியாது. அவன் பழிவாங்கத்தான் வருவான். விஜயகுமார் பாளாறு காவல் நிலையத்தை பலப்படுத்தவும் வீரப்பனை பிடிக்க குழுக்களை அனுப்பவும் திட்டமிட்டார். சுமார் 50 பேர் கொண்ட ஒரு அதிரடி படை பாளாறு பாலத்தின் வழியாக காட்டுக்குள் நுழையத் தயாராக இருந்தது. அந்த படைக்கு தலைமை தாங்கியவர் அதிகாரி சமந்தா. அவர் விஜயகுமாரை அணுகி, சார், நாங்க பாலத்தின் வழியே உள்ளே போறோம். பாலம் பாதுகாப்பா இருக்குமா என்று கேட்டார். பாலம் பாதுகாப்பாகத்தான் இருக்கும் சமந்தா. ஆனா வீரப்பன் பாலத்தையே வெடிக்க வைக்கவும் துணிவான். அதிக எச்சரிக்கையுடன் இருங்கள், விஜயகுமார் எச்சரித்தார். அதிகாலை 3:30 மணி. இருள் அடர்ந்த நேரம். சமந்தாவின் குழுவினர் ஜீப்களிலும் வேன்களிலும் பாளாறு பாலத்தை கடக்கத் தொடங்கினர். பாலத்தின் அடிப்பகுதியில் ஆற்றின் சலசலப்பு தவிர வேறு சத்தமில்லை. திடீரென பாலத்தின் தூண்களுக்கு அடியில் இருந்த அடர்ந்த மூங்கில் புதர்களுக்குள் இருந்து ஒரு இருண்ட உருவம் வெளிவந்தது.
அது வீரப்பன். அவனுடன் சேகர் உட்பட 8 பேர் கொண்ட பட்டாளம். தலைவரே, நேரம் நெருங்கிடுச்சு. சேகர் கிசுகிசுத்தான். வீரப்பனின் முகத்தில் கொடூரமான புன்னகை. அவனது கையில் ஒரு சிறிய கருப்புக் கம்பி இருந்தது. அந்த கம்பி பாலத்தின் தூண்களில் ரகசியமாக புதைக்கப்பட்டிருந்த சக்தி வாய்ந்த நிலக்கண்ணி வெடிகளுடன் இணைக்கப்பட்டிருந்தது. வீரப்பன் வயரில் ஒரு பட்டனை அழுத்தினான். விழர் என்ற ஒரு சத்தம். அடுத்த நொடி பாலத்தின் தூண்கள் நடுங்கின. டமார், டமார், டமார். பாளாறு பாலம் ஒரு வெடி சத்தத்துடன் சிதறியது. அது ஒரு நிலநடுக்கத்தை போலிருந்தது. குண்டுகள் வெடித்ததில் பாலத்தின் மீது சென்று கொண்டிருந்த போலீஸ் வாகனங்கள் தலைகீழாக கவிழ்ந்தன. இரும்பு துண்டுகளும் மனித உடல்களும் சிதறின. அதிகாரி சமந்தா வெடித்துச் சிதறிய ஜீப்பிலிருந்து வெளியே தூக்கி எறியப்பட்டார். அவர் உடலில் பலத்த காயம். சுதாரிப்பதற்கு முன் காட்டுக்குள் இருந்து துப்பாக்கிச் சத்தம் கிளம்பியது. அது வீரப்பனின் LMG light machine gun இன் இடி முழக்கம். கடாங், கடாங், கடாங். மீதமிருந்த காவலர்கள் சுதாரித்துச் சுடுவதற்குள் வீரப்பன் தனது துல்லியமான தாக்குதலில் பலரை கொன்றுவிட்டான். வீரப்பனுக்கு தெரியும், கண்ணிவெடி குழப்பத்தை மட்டுமே ஏற்படுத்தும். குண்டுகள் தான் மரணத்தை ஏற்படுத்தும். வீரப்பன் கத்தினான், இவன் வீரப்பன். என்னால தொட்டா உன்னோட உசுறு போகும். இரத்தம் பாலாற்றில் கலந்து ஓடியது. சுமார் 22 காவலர்கள் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்டனர். இந்திய வரலாற்றில் ஒரு வனக்கொள்ளையனால் காவல்துறைக்கு ஏற்பட்ட மிக மோசமான படுகொலை இதுதான். இதன் தொடரை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.